வணக்கம் நண்பர்களே. தமிழில் பங்கு வர்த்தகம் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். போன எபிசோடில் நம்ம பங்குகளை எந்த மாதிரி பங்குகளெல்லாம் வாங்கணும் அப்படின்றத பற்றி பேசணும். எப்படி ரிசர்ச் பண்ணணும், எந்தெந்த பேராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணி இந்த கம்பெனியை வாங்கலாம், அதோட ஷேர்ஸை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பட்ஜெட், அது நிதிநிலை அறிக்கை அல்லது வரவு செலவு அறிக்கை இல்லை நிதி திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சார் இது என்ன சார் நீங்கள் பட்ஜெட்டை பற்றிலாம் பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, பட்ஜெட்டை பாடம் நடத்துகிற அளவுக்கு எனக்கும் சரக்கு இல்லை. அதே நேரத்தில் பட்ஜெட்டை நம்ம படித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு நேரமும் அதுக்கான எக்ஸ்போசரும் இல்லை. ஆனால் நம்ம ஸ்டாக் ட்ரேடிங்கிற டாப்பிக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால ஸ்பெசிஃபிக் டு ஸ்டாக் ட்ரேடிங் அது பட்ஜெட்னால எந்த மாதிரி மாற்றங்களை ஏற்படுது அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் இந்த தலைப்பு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி முழுசாக எதையுமே புரிஞ்சிக்க அவசரப்படாதீங்க. Take your time. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றி நம்ம பேச பேச நல்ல ப்ராக்ரஸ் வரும். இப்போ நம்ம வந்து 9வது எபிசோடில் இருக்கோம். இந்த 9 எபிசோட் பண்ணிடுவோம். அடுத்த டாபிக் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி அது ஆல்ரெடி ரெக்கார்டிங் பண்ணிட்டு அதுக்கு இன்னொரு 4 டாபிக் முடிச்சுட்டு 13 எபிசோட்ஸோட இந்த டிஸ்கஷன் நம்ம முடிச்சுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு நீங்கள் இந்த வர்ச்சுவல் ட்ரேடிங் பண்ணிட்ட பிறகு ஒரு மாதம் 2 மாதம் கழித்து நம்ம பார்ட் 2 சீரீஸ் ஆரம்பிக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் டாப்பிக்கை பற்றி பேசலாம். ஆனால் இப்போதைக்கு நான் சொன்ன மாதிரி அவசரப்பட்டு பணம் போட்டு அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணிடாதீங்க. வர்ச்சுவல் ட்ரேடிங் கொஞ்சம் பழகுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பணம் போடுறதா போடலாம். அதை பற்றி நான் நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பேசியிருக்கேன். அதை பற்றி நம்ம அதை அப்லோட் பண்ண பிறகு நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம தமிழ் வர்த்தகம்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணோம். அது என்ன நிலைமையில் இருக்குன்னு ஒரு பார்த்துட்டு நம்ம பட்ஜெட்டை பற்றி பேசுவோம். இப்போ நம்ம எந்தெந்த கம்பெனி வாங்கணும், அசோக்ல எல்லாம் வாங்கணும். 2 வாரம் ஆயிருக்குமா நம்ம இந்த சீரீஸ் ஆரம்பித்து. நம்ம அப்போ வாங்கினது பாருங்கள். இப்போ ஓவரால் கெயின் கிட்டத்தட்ட 9%. அப்போ 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா 9,000 ரூபா உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கும். அப்போ எஃப்டி வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டர்னை ஒரே 2 வாரத்தில் நமக்கு இது கிடச்சிருக்கு. ஏஷியன் பெயிண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதே மாதிரி 3% லாஸில் போயிருப்பீங்க. ரெட்டி லேப்ஸ் வந்து 3% உங்களுக்கு ப்ராஃபிட்டில் போயிருப்பீங்க. 3A Infotech பாருங்கள், 8% லாஸில் போயிருப்பீங்க. எம்ஆர்எஃப் வாங்கியிருந்தோம்னா 9% அது பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ சில லாபங்கள், சில நஷ்டங்கள். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, நீங்கள் ஒரு நல்ல நிறுவனத்தை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஏற்படுற நஷ்டத்துக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை, பேனிக்காக தேவையில்லை. ஏன் அப்படின்னா இது மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அப்போ உங்களுக்கு எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வந்தால் விற்றா போகிறோம்.
ஒருவேளை சரியான நிறுவனங்கள் நீங்கள் வாங்கலை அப்படின்னா அப்போ தான் நீங்கள் பயப்பட்டு போயிட்டு அவசரப்பட்டு விற்கணும். நான் முன்னாடியே பேசியிருக்கேன் நான், பேனிக் செல்லிங் வேண்டாம். அதுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி சரியாக யோசித்து வாங்கியிருந்தோம்னா அந்த பதட்டம் வேணாம். சரி, நம்ம ஓவராலாக நம்மள்கிட்ட 1 கோடி ரூபா கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து இப்போ எவ்வளோ அளவுக்கு நம்ம கெயின் பண்ணியிருக்கோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 24,000 ரூபா நம்ம கெயின் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ப்ராக்ரஸில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம் நம்ம. சரி, இப்போ இன்னைக்கு டாப்பிக்கை பற்றி வருவோம், பட்ஜெட். இப்போ தினமணி தளத்துக்கு போனீங்கன்னா அதில் வர்த்தகம் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். வர்த்தகம் அப்பப்போ இந்த developments specific to the business sector. இப்போ தங்கம் விலையேறி இருக்கு, மீண்டும் 29,000 புள்ளிகளை தொட்டது சென்செக்ஸ். அப்போ ஒவ்வொரு ரிலேட்டட் நியூஸும் நமக்கு இது, நம்ம சினிமா பற்றி படிக்கலாம், நம்ம ஜோக்ஸ் படிக்கலாம், எவ்வளோ படிக்கலாம். ஆனால் அது எதுவுமே நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. அரசியல் படிக்கலாம், குப்பை விஷயம் இருக்கும், நமக்கு நாலு நாள் இருக்காது. நாளைக்கு நம்ம கடன் வேணும்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. எங்கள் தளபதி ரசிகர்கள் சண்டை அது இதுன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் நிறைய வெட்டித்தனமாக போயிட்டுருக்கு டைம். ஆனால் இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிற வரலும் நல்லது. ஒரு நம்மளோட நேரத்தின் 2% என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒதுக்குனா ஓகே. ஆனால் இன்டர்நெட் இருக்கும்போதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டே இருந்ததுன்னா அப்போ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் விட்டு போயிடும். நல்ல விஷயம்னா என்ன, நமக்கு வேண்டியதை வாங்கக்கூடிய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நம்மள்ட்ட இருக்கா? நம்மளால ஒரு ஃபேமிலிக்கு ஒரு டூர் ப்ரோக்ராம் டொமஸ்டிக்கோ ஓவர்சீஸோ போட முடியுதா? குழந்தைங்களுக்கு நம்மளால வேண்டியதை வாங்கி கொடுக்க முடியுதா? நம்ம வேலை இல்லாத நேரத்தில் நமக்கு எதாவது பாதுகாப்பு இருக்கா? ஆக இது சம்மந்தப்பட்ட வேலைகளை முதல்ல செஞ்சுக்கிட்டு அப்புறமா என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பண்ணணும்னா கூட நீங்கள் கதை கவிதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம், கதை கவிதை படிக்கலாம். ஆனால் இந்த அரசியலும் சினிமாவும் உங்களுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு ஒன்றும் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போகிறதில்ல. அது விட்டுருங்க, அது ஜஸ்ட் சைட் டாபிக் அது. சரி, இப்போ சென்செக்ஸ் 29,000 புள்ளிகளை தொட்டது அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்றத பற்றி அவங்க எழுதுறாங்க. இப்போ வேகமாக விற்பனையாகும் நுகர்வோர் பொருட்கள், மூலதன பொருட்கள், வீட்டு வசதி, தகவல் தொழில்நுட்பம், உள்கட்டுமானம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மருத்துவம் ஆகிய துறைகளை சேர்ந்த நிறுவனங்களின் பங்குகள் முதலீட்டாளர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றன. மத்திய பட்ஜெட்டில் இந்த துறைகளுக்கு சாதகமான அறிவிப்புகள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இந்த பங்குகளை வாங்க முதலீட்டாளர்கள் ஆர்வமுடன் இருந்ததாக கூறப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப பட்ஜெட் பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் மேலே போகலாம், கீழே போகலாம்.
சரியா? ஆக அதுக்காக தான் நம்ம பட்ஜெட்டை தெரிஞ்சுக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஸ்பெஷல் ட்ரேடிங் டே வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமை நீங்கள் வெர்ச்சுவல் ட்ரேடிங் moneyboy.moneycontrolல போயிட்டு நீங்கள் ட்ரேடிங் பண்ணலாம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட டிமேட் அக்கௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அன்றைக்கி ஸ்பெஷல் ட்ரேடிங் பண்ணலாம். எதனால் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது நம்ம இதுலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசுகிறோம், இப்போ மன்மோகன் சிங் பட்ஜெட்டு, ப சிதம்பரம் பட்ஜெட்டு, இல்லாட்டா அருண் ஜேட்லி போடுற பட்ஜெட்டுன்னு, இல்லை இது மோதியோட எக்கனாமிக்ஸ், மோதினாமிக்ஸ் அப்படின்றாங்க. இது எதுவுமே சரியில்லை. பின்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான அரசாங்க ஊழியர்கள் காலங்காலமாக சேர்ந்து செய்கிற வேலை இது. ஒரு வீட்டையே எடுத்துங்க, புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து உட்கார்ந்து பட்ஜெட் போடலைன்னா அந்த பட்ஜெட்டுக்கான சரியான இன்புட்ஸ் கிடைக்காது. உங்கள் ஒய்ஃப் தான் தெரியும் என்ன காய்கறி என்ன விலை போயிட்டுருக்கு, பால் எவ்வளோ விலை ஏறி இருக்குது, இல்லை எலக்ட்ரிசிட்டி பில் போன மாதம் இந்த இருக்குது, இந்த மாதம் எவ்வளோ ஆச்சு, இல்லை பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபீஸ் இருக்கான்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் கணவர் நீங்கள் ட்ரேடிங் இந்த கேட்குறது ஒரு ஃபீமேல் ஆடியன்ஸ், அவங்களோட கணவர் என்னென்ன இன்கம் வருது, என்னென்ன எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது, இல்லை நீங்கள் வேலை செய்கிற ஒரு பெண்மணியாக இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. சில பெண்மணிகள் அவங்க அப்பா அம்மாவையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க திருமணம் ஆன பிறகும், அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை உங்கள் ஃபேமிலிக்கிட்ட ஹஸ்பண்ட்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். ஆக ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வீட்டு பட்ஜெட்டே போட முடியும். அப்போ தனியாக இந்த மன்மோகன் சிங்கோ இல்லை ப சிதம்பரமோ பட்ஜெட்டை போட முடியுமா? இல்லை, அவங்க பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மீடியானா, அது மீடியா வெட்டி வேலை, அதை விட்டுடுங்க. ஆனாலும் ஒரு அரசாங்கத்தோட பாலிசி நாளைக்கு வந்து இன்சூரன்ஸில் வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அலோவ் பண்ணலாமா அப்படின்றத மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எடுக்கிற ஒரு பாலிசி டிசிஷன்னால பின்னாடி இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வேலை செய்கிறாங்க. அப்புறம் இன்னொரு சைட்டுனா ஹிந்து தமிழில் வருது. மறுபடியும் இந்த அரசியல் மற்றும் மற்ற தலைப்புகளில் நான் இந்த நியூஸ் பேப்பர் சைட்டை போகிறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். உங்களோட இஷ்டம் அது. மெயினாக நமக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா வணிகம். வணிக செய்திகளை எந்த தளம் நமக்கு எளிய தமிழில் கொடுக்குறாங்களோ அந்த தளத்துக்கு நம்ம போகலாம், நமக்கு அது பெனிஃபிட். அது இப்போ ஆட்டோமொபைல் துறை எதிர்பார்ப்பது என்ன? எதிர்வரும் பட்ஜெட்டில் உற்பத்தி வரி குறைப்பினை பெரிதும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது அப்படின்றாங்க. இப்போ ஆட்டோ செக்டர் நிறையா காம்போனன்ட்ஸ் இம்போர்ட் பண்ணுறாங்க. இன்னுமே ஒரு காரை முழுக்க முழுக்க நம்மளால் இந்தியாவில் தயாரிக்க முடியாது. அப்போ அதோட வர இம்போர்ட் டியூட்டிஸ் குறைச்சிட்டாங்கன்னா காரோட விலை குறையும். காரோட விலை குறைஞ்சா நீங்கள் கன்சியூமர்ஸ் நிறையா கார் வாங்குவாங்க. கார் நிறையா வாங்கினாங்கன்னா நீங்கள் மாருதி ஸ்டாக் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அப்போ பட்ஜெட்டினால் எடுக்க போகிற பாலிசி டிசிஷன் நீங்கள் என்ன ஸ்டாக் வாங்குறீங்க வாங்கக்கூடாதுன்றதை நிர்ணயிக்குது. அதனால தான் இந்த பட்ஜெட்ன்ற டாபிக் முக்கியம். இப்போ இந்த வணிக செய்திகள், இந்த ஸ்பைஸ் ஜெட் நிர்வாகம் மாறியது. இப்போ ஸ்பைஸ் ஜெட் நிர்வாகம் மாறிச்சுன்னா எனக்கு என்ன சார் அப்படின்னா, நீங்கள் ஸ்பைஸ் ஜெட்டில் ஒரு 100 ஷேர் வாங்கி போட்டிருக்கீங்க, அந்த ஷேர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது. ஆனால் அது புதிய மேனேஜ்மெண்ட்டை போன பேர் ஒருவேளை நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா, அதனால் ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா? அப்போ ஒவ்வொரு இப்போ ONGC இயக்குனர் பணியிடை நீக்கம், இதனால் அந்த ஷேரோட வேல்யூ குறையலாம் அதிகமாகலாம். அப்படின்றதுனால நம்ம இந்த வணிக செய்திகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிச்சிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் போராக இருக்கும். ஆனால் போக போக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட செய்திகள் நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகும். நம்ம இன்னும் அந்த பங்குகளை வாங்கலாமா இல்லை கையில் வச்சிருக்கிற பங்குகளை வித்துடலாமான்றதுக்கான டெசிஷன்ஸ் கூட நமக்கு உதவுது. அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறது இறக்குறது, வருமான வரி உச்சவரம்பை அதிகரிக்கிறது இல்லை குறைக்கிறது, இந்த மாதிரி கவர்மெண்ட் எடுக்க போகிற ஃபினான்ஷியல் டெசிஷன் பட்ஜெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால் இதுவரை நீங்கள் பட்ஜெட் ஸ்பீச்சை கேட்காமலோ இருந்தீங்கன்னா, இல்லை பட்ஜெட்டை பற்றி அவ்வளோவா ஆர்வம் காட்டாதவராக இருந்தீங்கன்னா, முதலீட்டுக்கு வந்த பிறகு இது ஒரு முக்கிய நிகழ்வு. தீபாவளி பொங்கல் மாதிரி நம்ம இன்வெஸ்டர்ஸுக்கு பட்ஜெட் ஒரு தீபாவளி மாதிரி. ஸோ அன்னைக்கு உட்காந்துட்டு குறைஞ்சபட்சம் அந்த பட்ஜெட்டை பற்றின செய்திகளை படிங்க. மறுநாள் பேப்பரில் அழகாக கிராஃப்ஸ்லாம் போட்டு கட்டிங்லாம் போட்டிருப்பாங்க, அதை எடுத்து ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு 2-3 ஆண்டுகள் நீங்கள் பட்ஜெட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பட்ஜெட்டோட முக்கியத்துவம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்படி உதவுதுன்றது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் லீவர் நம்ம சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டுட்டு இருக்க ஒரு கம்பெனி. நிறுவனத்தின் பங்கு விலை அதிகபட்சமாக 3% அளவு அதிகரித்தது. ஏன்பா அப்படின்னா வேகமாக விற்பனையாகும் நுகர்வோர் பொருட்கள் அப்படின்றதுனால இந்த பங்குகளை இந்த துறைகளுக்கு சாதகமான அறிவிப்புகள் இருக்கக்கூடும் அப்படின்றதுனால இந்த 3 பாயிண்ட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெனிஃபிட்ஸ் கன்சியூமர்ஸுக்கு இருக்கு. அந்த பெனிஃபிட்னால அவங்க இன்னும் செலவு பண்ணுவாங்க. அவங்க இன்னும் செலவு பண்ண ஆரம்பிச்சா ஒரு பர்டிகுலர் கம்பெனியோட ஸ்டாக்ஸ் வாங்குவாங்க. அதனால நீங்க அந்த ஸ்டாக்கு பணம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோத் ரேட் வரும் அப்படின்ற செய்தியை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். புள்ளிகளை இணைத்தால் இந்த செய்தி நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ஃபாலோ பண்ற சைட்டு moneycontrol.com. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்குன்னு ஒரு தனி செக்ஷனை போட்டாங்க. ஏன்னா மீடியாவில் வந்து அதாவது இந்த ஃபினான்ஸ் செக்டரை கவர் பண்ணுற மீடியா, இப்போ NDTV profit இருக்குது, இல்லை CNBC இருக்குது. இவங்களுக்கு வந்து பட்ஜெட்டுன்றது ஒரு தீபாவளி மாதிரி முக்கியமான இது. அப்போ பட்ஜெட் சம்மந்தப்பட்ட செய்திகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ எந்தெந்த ஏரியாவில் பட்ஜெட்லேருந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க, பிஸ்னஸ்மேன் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஃபினான்ஸ் செக்டர் என்ன எதிர்பார்க்குறாங்க, fiscal consolidation, divestment, ease of doing business, jobs, infrastructure, tax reforms, PSU bank reform, capital market reform, subsidies and inflation. இப்போ இதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைகளாக இருக்குது சார் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிகாம் எம்காம் நல்ல மார்க் வாங்கி படிச்சிருந்தா கூட இதை புரிஞ்சிக்க முடியாது. பிஏ எக்கனாமிக்ஸ், எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம படிப்பு எல்லாமே ஏட்டு சுரக்காய் தான், கறிக்கு உதவாது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தோடனே வெளியே வந்து ஒரு சிப் தயாரிக்கிறதோ, இல்லை சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தோடனே ஒரு கட்டணம் தயாரிக்கிற அளவுக்கும் நம்ம பாடங்கள் செயல்முறை திட்டம் விளக்கங்கள்லாம் கொடுக்கறது இல்லை. ப்ராக்டிக்கல் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க இந்த டெர்மினாலஜிலாம் பார்த்துட்டு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எவ்வளவு புரியுதோ அவ்வளோ மாத்திரம் ரீட்டைன் பண்ணிங்க, எவ்வளோ புரியலையோ அதை பற்றி விட்டுடுங்க. ஆனால் போக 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 அதே டாப்பிக்கில் மேலே மேலே படிக்க படிக்க இந்த புரியாத சில புதிர்கள் நன்றாக விளங்க தொடங்கும். அப்போ உங்களுக்கு அந்த டாபிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியும். செக்டோரல் ரிப்போர்ட், ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது, எந்த நிலைமையில் இருக்குது அந்த துறை, இந்த பட்ஜெட்னால என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், IT, oil and gas, aviation, auto, banking, food and beverage, metals and mining, pharma, telecom, power. அப்போ இந்தந்த செக்டர்கள் எல்லாம் பட்ஜெட்லேருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, பட்ஜெட்லேருந்து அவங்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கும், என்ன டேர்ம்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, இல்லை டியூட்டிஸ் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, இல்லை டேக்ஸஸை ரிமூவ் பண்ணுவாங்களா, இல்லை டேக்ஸஸை குறைப்பாங்களா, இல்லை ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகரிப்பாங்களா அப்படின்ற பாலிசி டெசிஷன்ஸ்னால தான் நமக்கு இந்த பட்ஜெட்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சார் நான் முன்ன பின்ன பட்ஜெட்ன்றதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், நான் சும்மா பட்ஜெட்டுன்றதோட கேள்விப்படுறதும் சரி, அதை நான் வந்து நியூஸில் பார்க்குறதோட சரி, எனக்கு ஒன்றும் அதை பற்றி தெரியாது அப்படின்னா இங்கே பட்ஜெட் கிளாஸ் ரூம்னு ஒரு செஷன் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், என்ன ஏது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேசிக். ஆக நாம் வாங்க போகிற நிறுவனங்களின் பங்குகள் இந்த பட்ஜெட்னால ஏற இறங்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்த பட்ஜெட்னால க்ரோ ஆகிற கம்பெனிஸை இன்னும் ஜாஸ்தி பணம் போடலாமா, இல்லை ஆல்ரெடி இந்த பட்ஜெட்னால இந்த துறைகளுக்கு எந்த லாபமும் கிடைக்க போகிறதில்ல, இந்த நிறுவனங்கள் மேலும் நஷ்டத்தில் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நினச்சா விற்கிறதுக்காகவும் பட்ஜெட் அப்படின்றது ஒரு முக்கியமான தலைப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ரீச்சும் ரொம்ப கம்மி, ஸ்டாக் ட்ரேடிங்கோட இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம வந்து கன்சர்வேட்டிவாக இருக்கோம், இல்லைன்னா ரொம்ப ஆம்பிஷியஸாக இருக்கும். இப்போ நான் போன மாதிரி தனியார் நிதி நிறுவனங்கள் பணம் போட்டு ரொம்ப பேராசைப்பட்டு ஏமாந்துடுறோம். இல்லாட்டா இல்லை இல்லை என்கிட்ட எக்ஸ்ட்ரா பணமே இல்லை, நான் என்ன பண்ண முடியும், நான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தான் போட முடியும் அப்படின்றது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் பேலன்ஸ்ட் அப்ரோச் எடுக்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், கொஞ்சம் ரிவார்டும் வரும். அந்த ரிஸ்க் வர்சஸ் ரிவார்டோட சதவீதத்தில் தான் நம்ம வாழ்க்கையை முக்கியமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் பட்ஜெட்டை இந்த வருஷம் நல்லா கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. அடுத்த டாப்பிக்கில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.